கணேமுல்ல சஞ்சீவ கொலைச் சம்பவம் தொடர்பாக மேலும் 2 சந்தேக நபர்கள் கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கடுவெலவிலிருந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு துப்பாக்கிச் சூடு நடத்திய பிரதான சந்தேக நபரை அழைத்து வந்த சாரதியான தொன் ஜனக உதய குமார என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு மற்றைய சந்தேக நபர் அதுருகிரிய காவல்துறையைச் சேர்ந்த ஹசித ரோஷன் என்ற காவல்துறை உத்தியோகத்தர் என்பதும் தெரியவந்துள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் மார்ச் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கொலைச் சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகள் குறித்த அறிக்கையையும் காவல்துறையினர் நீதிமன்றில் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் இதுவரையில் காவல்துறையினர் ஐவரை கைது செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நீங்கள் முந்தைய இணைப்பை பார்வையிடலாம். புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டமையை அடுத்து கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் காவல்துறை தடுப்புக் காவலில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அதில் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுத்த பெண் கொழும்பில் உள்ள ஒரு தங்குமிடத்தில் இருந்து வந்ததாக சஞ்சீவவை கொலை செய்த பிரதான சந்தேக நபர் தனது வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். தனது வாக்குமூலத்தில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தானும் குறித்த பெண்ணும் கொலையைச் செய்த பிறகு மருதானை பகுதிக்குச் சென்று முச்சக்கர வண்டியில் நீர்கொழும்பு பகுதிக்கு சென்றதாகவும் அதனையடுத்து தானும் அந்த பெண்ணும் தனித்தனியாக பயணம் செய்ததாகவும் குறித்த சந்தேக நபர் தெரிவித்தார். மேலும் புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் துபாயில் தற்போது மறைந்திருக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான கெஹெல்பத்தர பத்மே எனப்படும் மண்டுனி பத்மசிறி பெரேராவால் திட்டமிடப்பட்டது என்பது முதற்கட்ட விசாரணைகளின் ஊடாக தெரியவந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் தற்போது கொழும்பு குற்றப்பிரிவால் விசாரிக்கப்பட்டு வருகிறார். சம்பவம் தொடர்பில் பல தகவல்களை அவர் தனது வாக்குமூலத்தின் ஊடாக வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கொலைக்கு 1.5 கோடி ரூபா ஒப்பந்தத் தொகையாக தருவதாக தனக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட பிறகு தன்னை முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் என்று அடையாளம் காட்டிக்கொண்டாலும் அது அவரது உண்மையான பெயர் அல்ல என்று தெரியவந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் பல சந்தர்ப்பங்களில் பல அடையாள அட்டைகளை போலியாக தயாரித்துள்ளார். அதில் வழக்கறிஞர் என்று அடையாளம் காட்டும் அடையாள அட்டையும் அடங்கும். கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்காகவே வழக்கறிஞர் என்ற அடையாள அட்டை உருவாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பாக நீர்கொழும்பு காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரி ஒருவர் கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
நீர்கொழும்பு தலைமையக காவல் நிலையத்தில் இணைக்கப்பட்டு குற்றவியல் பிரிவில் பணிபுரியும் இந்த சந்தேக நபர் பாதெனிய பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடையவர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கிச் சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான பின்புற தேவகே செவ்வந்தி வீரசிங்கவிடம் அவர் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் கைது செய்யப்பட்ட அதிகாரி மேலதிக விசாரணைக்காக கொழும்பு குற்றப்பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்.